Hello friends, welcome to Puthumai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம உடம்புல உள்ள மருக்களை எப்படி வேரோட அகற்றுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு இந்த மருக்கள் வந்து இருக்குங்க. இதனால் எந்த ஒரு பெரிய தொந்தரவு இல்லைனாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து அசிங்கமாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. ஏன்னா வந்து ஒரு மருக்கள் வந்தால் தொடர்ந்து அதை சுற்றி வந்து நிறைய மருக்கள் வந்து பரவுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி நிறைய மருக்கள் முகத்துலையோ இல்லை உடம்புலையோ இருந்தாலுமே அது பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி இடிக்கல் இருக்கும் பாருங்கள், உரல், இதை எடுத்துக்கலாங்க. இதை நல்லா ஃபஸ்ட்டு சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு பல் பூண்டை வந்து தோலோடு அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. தோல் உரிக்க வேண்டாம், தோலோடு அப்படியே சேர்த்து நல்லா வந்து நசுக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப ஃபைனாக வந்து பேஸ்ட்டு மாதிரி நசுக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வந்து நம்ம நசுக்கி விட்டால் போதும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவேரா ஜெல் சேர்த்துக்கலாங்க. இது வந்து நான் ரெடிமேட் ஆலிவேரா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ஆலிவேரா இருந்தால் அது கூட நீங்கள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து தட்டி விட்டுக்கலாங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து நம்ம நசுக்கி எடுத்தால் போதும். இப்போ இதை வந்து அப்படியே வந்து வலிச்சு ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க, அதில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து சுருட்டி விட்டு ஒரு சின்ன பவுலில் வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்தோம்னா இதோட சாறு வந்து நமக்கு கிடைக்குங்க. நம்ம சாதாரணமாக பூண்டை மட்டும் நம்ம சாறு எடுக்கணும்னா நம்ம ஏதாவது தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். தண்ணிக்கு பதிலாக நம்ம இந்த ஆலிவேராவும் நம்ம அந்த மரு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதனால் நம்ம ஆலிவேரா ஜெல் சேர்த்தே இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு அந்த பூண்டு சாறு வந்து நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு காட்டன் துணியில் வச்சு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். சாறு வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போது இந்த அளவுக்கு நமக்கு சாறு கிடச்சிருக்கு. இது வந்து நம்ம மூணு நாளைக்கு யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா நம்ம வந்து சொட்டு தான் வந்து தொட்டு வைக்க போகிறோம். ஒரு சொட்டு அளவு தான் நம்ம தொட்டு வைக்க போகிறோம். அதனால் மூணு நாளைக்கு வந்து இந்த சாறு வந்து நமக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு முகத்தில் நிறைய இடங்களில் வந்து மரு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட அளவில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்த பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து லெமன் வந்து ஒரு நாலஞ்சு சொட்டு விட்டுக்கோங்க. இது சாறு பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா லெமனை வந்து விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து இந்த பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம், எத்தனை நாள் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போது நான் எனக்கு இந்த ரெமடி வந்து செஞ்சு காட்ட போகிறேங்க. என்னோடய கண்ணுக்கு மேலே பாருங்கள், லைட்டாக குட்டியாக ஒரு மரு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குங்க. இதுக்கு தான் வந்து நான் இந்த பேஸ்ட் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுத்துச்சுங்க.
இப்போ இந்த மருவில் வந்து நம்ம அந்த பேஸ்ட்டு ரெடி பண்ண பாருங்கள், அதை வந்து தொட்டு லைட்டாக இந்த மாதிரி வச்சு விடணுங்க. வச்சுட்டு அப்படியே வந்து கைகளாலேயே, அதாவது விரல்களாலேயே நல்லா வந்து மசாஜ் பண்ணி விடணுங்க. லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து மசாஜ் பண்ணி விடுங்க. நம்ம ஒரு சொட்டு வச்சாவே போதுங்க. ஏன்னா நமக்கு குட்டியாக தான் இருக்குது மரு, அதனால் வந்து ரொம்ப அதிக அளவுலலாம் தேவைப்படாது. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் செய்யணுங்க. காலையில் எந்திரிச்சோடனே வந்து செஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் நைட்டு படுக்கும் போதும் இது மாதிரி ஒரு சொட்டு வச்சுட்டு அப்படியே வந்து படுத்து தூங்கிடலாம். காலையில் வந்து நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாங்க முகத்தை. இந்த மாதிரி தினமும் ரெண்டு தடவை வந்து ஒன் வீக் கண்டிப்பாக வந்து ஒரு வாரம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் வந்து அந்த மரு வந்து விழுந்துருங்க, அதாவது வேரோடு விழுந்துரும். இப்போ நான் வந்து இதை தொடர்ந்து வந்து ஏழு நாள் செஞ்சேங்க. செஞ்சுட்டு ஏழாவது நாள் பார்த்தா எனக்கு வந்து மரு வந்து அப்படியே விழுந்துருச்சுங்க. எங்கே விழுந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் காலையில் எந்திரிக்கும் போது விழுந்துருந்துச்சு. மரு விழுந்ததுக்கப்புறம் உள்ள கிளிப்பையும் நான் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல தான் எனக்கு வந்து மருக்கள் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் காணும். இந்த மாதிரி உங்கள் உங்கள் முகத்துலையோ இல்லை கழுத்து பகுதிகளையோ எங்கெல்லாம் மரு இருக்கோ நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஹோம் ரெமடி தான், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தடும் வந்து நான் சொல்கிறேன், அதுவுமே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. நீங்கள் ரெண்டில் எது வேணாலும் ட்ரை பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி இருக்குது பாருங்கள், அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மரு இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி தொட்டு வைக்கணுங்க. இந்த மாதிரி வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி சாறு வந்து மரு உள்ள இடங்களில் வந்து படும். இந்த மாதிரி நம்ம தினமும் வந்து ஒரு சின்ன பீஸ் துண்டு இஞ்சி மட்டும் நம்ம எடுத்து இந்த மாதிரி மரு உள்ள இடத்துல வச்சுக்கிட்டே வந்தோம்னா அதுவுமே வந்து நாளடைவில் வந்து அந்த மரு வந்து விழுந்துருங்க. ஆனால் அது எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இதுவுமே வந்து நல்ல ரெமடி தான். நீங்கள் ரெண்டில் வந்து எது ட்ரை பண்ணாலும் ஓகே. நான் வந்து ஃபஸ்ட்டு ரெமடி ட்ரை பண்ணி தான் எனக்கு வந்து விழுந்துச்சு. நீங்கள் அந்த ரெமடி ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் தரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ரெமடியில் வந்து நீங்கள் எது வேணாலும் ட்ரை பண்ணி உங்கள் முகத்தில் கழு கழுத்து பகுதியில் இருக்கிற மருக்களை வந்து நீங்கள் தாராளமாக வந்து நீக்கிக்கலாம். இதுக்காக நம்ம டாக்டர்கிட்ட போய் அதிக செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மருக்கள் வரதுக்கு வந்து முக்கியமான கார காரணம் வந்து வைரஸ் வந்து சொல்கிறாங்க. அது ஒரு வகையான வைரஸ்னால வருது அப்படிங்கிறாங்க. முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அவங்களுக்கு இது வரதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க. அதனால் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்திக்கணும். அதுக்கு வந்து நம்ம தினமும் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் இல்லை வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாங்க. ஃப்ரூட்ஸுங்கும் போது மாதுளம்பழம் வந்து நம்ம குடிக்கலாம். ஃப்ரூட்ஸ் எல்லா ஃப்ரூட்ஸுமே வந்து நமக்கு உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது தான். அதே போல் வெஜிடபிள்ஸில் வந்து கேரட்டு பீட்ரூட்டில் வந்து நிறைய விட்டமின் சத்துக்கள் இருக்குங்க. அதை ரெண்டுத்தையும் வந்து நம்ம ஒன்றா சேர்த்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி ஜூஸாக அடித்து இதை நம்ம குடிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி, அதுக்கப்புறம் ஹீமோக்ளோபின் குறைபாடு, இது எல்லாமே வந்து சரியாகிருங்க. இதை நீங்கள் தினமும் குடிக்க முடியல அப்படின்னாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வரலாங்க. நம்ம சமையலுக்கு வாங்குற காய்கறியில் ஒன்று ஒன்று எடுத்து நம்ம ஜூஸ் போட்டு குடித்தாவே போதும், நம்ம உடம்புக்கு தேவையான அளவு சத்து வந்து நம்மளுக்கு கிடச்சிருங்க.
இது கூட வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸில் நான் நாட்டு சர்க்கரை இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறதுனால ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு இதை நம்ம ஜூஸாக போட்டு குடிக்கலாங்க. அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. இந்த பீட்ரூட்டும் கேரட்டும் நம்ம சேர்ந்து ஜூஸ் போட்டு குடிக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல வந்து அதிகமாக இருந்தாலே எந்த ஒரு வைரஸ் கிருமியாலும் நமக்கு எந்த ஒரு தொந்தரவுமே வராதுங்க. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஃபுட்டாக நம்ம உணவில் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு வைரஸ்னாலையும் எந்த ஒரு பாதிப்புமே நமக்கு வராமல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காயில் வந்து ஏகப்பட்ட விட்டமின்ஸ் இருக்குங்க. இது வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. இதோட பெனிஃபிட்ஸ் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது நிறைய பேர் வந்து வாங்கி யூஸ் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இது துவப்பு தன்மையோடு இருக்கிறதுனால அவ்வளோவா வந்து யாரும் நிறைய பேர் வாங்குறதில்ல. இதை வந்து நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. இது எப்படி ஜூஸ் போடுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த நெல்லிக்காயை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு இது கூட இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், பெரிய நெல்லிக்காய். அதோட இந்த சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு அது கூட ரெண்டு மூணு ரெண்டு மூணு இலை கருவேப்பிலை போட்டால் போதுங்க, ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிட்டு வந்திருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் சால்ட்டு சேர்த்துருக்கேங்க. அதை நான் வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த ஜூஸை வந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டுங்க. நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்திக்காக நம்ம மற்ற எதுவுமே சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை மட்டுமே நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு இருக்குங்க. நம் நம்ம மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு கூட இது வந்து கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. இப்போ இதில் வந்து நம்ம ஐஸ் க்யூப் போட்டு குடிக்கலாம். அது கொஞ்சம் வெயில் காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சில்லுன்னு குடிக்கும் போது சூப்பராக இருக்குங்க. அந்த இஞ்சியோட ஃப்ளேவரும் அந்த நெல்லிக்காவோட அந்த துவர்ப்பு தன்மையும் சேர்ந்து இந்த ஜூஸ் வந்து குடிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய ஹோம் ரெமடிஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் லைக் கொடுக்க மறந்துறீங்க, அதனால் வந்து லை மறக்காமல் லைக் கொடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கும் எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்னும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நிறைய ஹோம் ரெமடிஸ்லாம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான வீடியோவும் நான் தொடர்ந்து ஒன்று ஒன்றா வந்து அப்லோட் பண்ணுறேன். சேனல் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.